Hi students, good evening. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு counseling வந்து பார்த்தீங்கன்னா first counselling V A O and junior assistant bill collector. So இதுக்கான counseling வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகி நம்மளுக்கு நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு எட்டாவது நாள் counseling வந்து முடிஞ்சிருக்குது. ஸோ அதுக்கான அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் டெலகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நம்ம பார்க்கலாம். எவ்வளோ vacancies filled இருக்குது, ரிமைனிங் எவ்வளோ vacancies பேலன்ஸ் இருக்குது, ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு எவ்வளோ இருக்குது, அண்டு எவ்வளோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா absentees வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு, இன்றைக்கி எவ்வளோ absentees வந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதல்ல ஒரு சாரி கேட்டுக்கிறேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக சொல்லிட்டேன். ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தப்பாக சொல்லிட்டேன். சாரி ஸ்டூடெண்ட்ஸ், மன்னிச்சுக்கோங்க. ஸோ அதை வந்து நான் இப்போ கரெக்ட் பண்ணி நான் சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலகிராம் சேனலினுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தயவுசெய்து அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ குரு counseling அப்டேட்ஸ் எல்லாமே அதில் வரும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு counseling முடிஞ்சோன்னா group four பற்றிய இதெல்லாம் கிளாஸஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் அப்டேட் ஆகும். ஸோ அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த லிங்க்கில் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ள நம்ம போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விஓ பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ விஓ வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எவ்வளோ ஃபில் ஆயிருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்த்துடலாம். ஸோ டோட்டல் நானூற்றி ரெண்டு vacancies விஓ vacancies. அதில் மூவா முந்நூற்றி முப்பத்தொரு vacancies வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிருச்சு. மீதி எழுபத்தொரு vacancies மட்டும்தான் இப்போ நம்மளுக்கு பேலன்ஸ் இருக்குது விஓவில். ஓகேங்களா? ஸோ ஸ்பெஷல் கேட்டகரி தான் அது மோஸ்ட்லி இருக்குது. அதே மாதிரி எஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு vacancies வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ. ஓகே, இப்போ ஜேஏ நம்ம பார்க்கலாம். ஜூனியர் அசிஸ்டன்ட்ல நம்ம பார்க்கும்போது எவ்வளோ vacancies டோட்டலாக ஃபில் ஆயிருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்க, மொத்தம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு வேகன்சிஸில் ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினாலு vacancies வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ vacancies ஃபில் ஆயிருக்குதுங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு vacancies மட்டும் தான் இப்போ நம்மளுக்கு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினாலு vacancies வந்து நம்மளுக்கு ஃபில் ஆயிருக்கு. ஓகேவா? இப்போ இதோட கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில வேகன்சிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ பாருங்க, இதில் ஒரு பதினாலு vacancies ஃபில் ஆயிருக்கு. ஓகேவா? இன்னும் சில vacancies பாருங்க, இதில் ஒரு பதிமூணு vacancies ஃபில் ஆயிருக்கு. ஸோ இதில் இருபத்தொரு vacancies ஃபில் ஆயிருக்கு. இதில் மூணு vacancies ஃபில் ஆயிருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது மட்டும் தான் இப்போ நம்மளுக்கு தெரியுது. பாருங்க, இதில் முப்பத்தி நாலு vacancies ஃபில் ஆயிருக்கு. ஓகேவா? இதில் மூணு vacancies ஃபில் ஆயிருக்கு. ஓகே, ஸோ எல்லாத்துலேயுமே இப்போ நம்மளுக்கான ஃபில்லிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு vacancies என்ன இருக்குது, ஃபில் ஆயிருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆகிருக்கக்கூடியது நம்ம வந்து கவுண்ட் பண்ணிடலாம். ஸோ கவுண்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா விஏஓ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஒரு vacancies வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிருக்குது. ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினாலு vacancies வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ மற்றதெல்லாம் சேர்த்து போடும்போது நான் அப்படியே சேர்த்துட்டே வந்துடுறேன். ஒரு இருபத்தி ஏழு ஒன்று, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இருபத்தி நாலு ஒன்று, இன்னொன்று முப்பத்தி நாலு ஒன்று. சிங்கிள் டிஜிட்லாம் நான் ஆட் பண்ணி போடுறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி எட்டு ஒன்று. ஓகேங்களா?
ஓகே, இப்போ இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு vacancies வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எட்டு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நாள் வரலுமே வந்து ஜேஏ வந்து எல்லா கம்யூனிட்டிலையும் சேர்த்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு vacancies வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆகிருக்குது டோட்டலாக. ஓகேங்களா? ஆனால் போனவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறு பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, போயிருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு நானூறு பேர் மேலே எட்டு எட்டு நாளைக்கு எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு. ஓகேவா? மூவாயிரத்தி இரநூறு பேர் போயிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்டீஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, அதாவது இந்த எட்டு நாளைக்கு சேர்த்து. ஓகேங்களா? டோட்டல் ஆப்ஷன்டீஸ் இப்போ நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஆப்ஷன்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்டு நாளைக்கு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆப்ஷன்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்குது. ஓகேங்களா? அப்போ அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வரலும் நடந்த ஆப்ஷன்டீஸ் நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ நேற்று வரலும் நடந்த ஆப்ஷன்டீஸ் எவ்வளோ நடந்துச்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ நேற்று வரலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஆப்ஷன்டீஸ் டோட்டலாக நடந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு டோட்டல் ஆப்ஷன்டீஸ். இப்போ இதில் நம்ம மைனஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கான ஆப்ஷன்டீஸ் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. ஸோ எண்பத்தி எட்டு ஆப்ஷன்டீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிடைச்சிருக்குது. நேற்று சாரி ஸ்டூடெண்ட்ஸ், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எண்பத்தி மூணு ஆப்ஷன்டீஸ் தான். நான் கொஞ்சம் அதிகமாக சொல்லிட்டேன், கால்குலேஷன் தப்பாக போட்டேன். ஓகேங்களா? நேற்று ஆப்ஷன்டீஸ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு, இன்றைய ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு. ஓகேங்களா? ஸோ டோட்டல் ஆப்ஷன்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நாளைக்கு சேர்த்து முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? இன்னைக்கு மட்டும் எண்பத்தெட்டு ஆப்ஷன்டீஸ் நடந்திருக்குது. ஓகேங்களா? இந்த எண்பத்தெட்டு ஆப்ஷன்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்காக தேவை டைப்பிஸ்ட்டுக்காக போகிறவங்களும் இருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அந்த டூ டூ ஏ ஓகேங்களா, அந்த மாதிரி இப்போ ஆல்ரெடி போஸ்டிங்கில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்ஷன்டீஸ் நடந்திருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால அதை நம்ம மெமோ வரும்போது பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி என்ன ரிமைனிங் பேலன்ஸ் என்ன இருக்குதுன்னு நம்ம பார்த்துருவோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ விஏஓ பொறுத்தவரையிலும் நம்மளுக்கு ஜென்ரல் கோட்டா எல்லாம் வந்து மூணு நாளைக்கு முன்னாடியே ஃபில் ஆயிருச்சு. ஓகேங்களா? ஸோ ஜென்ரல் கோட்டாவில் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசி கோட்டாலையும் எதுவுமே கிடையாது. ஒன்லி ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் இருக்குது. அதே மாதிரி எம்பிசில வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம், பிசிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கு. ஓகேங்களா? ஸோ பிசிஎம்ல பார்த்துக்கோங்க, அவைலபிளாக இருக்கு. ஸோ போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். உமன்ஸ்ல கிடையாது, ஜென்ரல் அவைலபிளாக இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி எஸ்சிஏ எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா என்னது உமனில் மட்டும் அவைலபிளாக இருக்குது. உமன் பிஎஸ்டியும் அவைலபிளாக இருக்குது. ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிருச்சு. ஓகேவா? ஸோ எஸ்சிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அப்படியே ஃபில் ஆயிருச்சு. ஓகேங்களா? ஸோ எஸ்டி பொறுத்தவரையிலும் அப்படியே இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ இன்னும் ஸ்டார்ட்டே ஆகல. ஸோ அப்படியே இருக்குது விஏஓ. ஸோ எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க, நீங்கள் போகும்போது எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ. ஓகேவா? ஜேஏ பொறுத்தவரையிலும் பார்த்துங்க ஜென்ரல் டர்னில் வந்து பாருங்க பாருங்க எண்ட் ஆஃப் the ஸ்டேஜில் வந்துருச்சு. ஓகே, ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு, ஜென்ரல் பிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உமனை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று தான் இருக்குது. உமன் பிஎஸ்டி பொறுத்தவரை ஏழு தான் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கோட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடியக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசி பிசி ஜென்ரல் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு, பிசி ஜென்ரல் பிஎஸ்டி பொறுத்தவரை பத்தொம்போது.
உமனை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது சீட் இருக்குதுங்க. உமன் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது சீட்டு. ஸோ இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எண்ட் ஆஃப் the ஸ்டேஜில் தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் எம்பிசியும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அவங்களும் அதே ரேஞ்ச் தான். ஓகேங்களா? ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு தான் இருக்குது. எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டி வந்து பதினொன்று தான் இருக்குது. ஓகேவா? M B C woman and woman P S T M பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அண்ட் ஏழு தான் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு தெரியுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம் பிசிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு சீட்டுங்க ஜென்ரலில். அதே மாதிரி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் வந்து பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பதினாறுங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாமே அப்படியே தான் இருக்குது. சும்மா ஒன்று ரெண்டு சீட்டு தாங்க போயிருக்குது. ஸோ எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிசிஎம் உமன் பிஎஸ்டிஎம் உமன் பொறுத்தவரை வந்து இருபத்தெட்டு அப்படியே இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரை அஞ்சு அப்படியே இருக்குது. ஸோ சில ஒரு சில வேகன்சி மட்டும்தாங்க உங்களுக்கு போயிருக்குது, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ ஜென்ரல் பொறுத்தவரை முப்பத்தஞ்சு வேகன்சிஸ் அப்படியே இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரை பதினஞ்சு வேகன்சிஸ் இருக்குது. உமனை பொறுத்தவரையிலும் பதினாலு அப்படியே இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு அப்படியே இருக்குது. ஸோ ஒரு சில போஸ்ட் மட்டும் தான் உங்களுக்கும் போயிருக்குது, பார்த்துக்கலாம். நீங்கள் போகும்போது கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். நாளைக்கு போகிறவங்க கரெக்டாக அந்த அப்டேட் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்சி ஜென்ரல் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தாறு சீட் இருக்குதுங்க. ஓகேங்களா? முந்நூற்றி இருபத்தாறு சீட்டுனா அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் இப்போ அவங்களுக்கு சூடு பிடிச்சிருக்குது. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா கேப் விடாமல் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அறுபத்தாறு சீட் இருக்குதுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உமனை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு சீட் இருக்குதுங்க. ஓகேங்களா? உமன் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரையிலும் பதினஞ்சு சீட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ சீட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கான ஃபில்லிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ எஸ்சி பொறுத்தவரையிலும் ஓகேவா? எஸ்டி பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே சீட்டு தாங்க போயிருக்குது. இன்னும் நூற்றி இருபத்தாறு சீட்டு அப்படியே இருக்குது. ஓகேங்களா? ஷார்ட் ஃபால் வேகன்சிஸ் வேறு எல்லாமே சேர்த்து தான். அதே மாதிரி எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரை அஞ்சு அப்படியே இருக்குது. உமனை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அப்படியே இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரை மூணுக்கு மூணு அப்படியே இருக்குது. ஓகேங்களா? ஸோ எல்லாமே உங்களுக்கு அப்படியே தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வேற டிபார்ட்மெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் அப்டேட்ஸ் பார்த்துக்கோங்க. ஓகேவா? நான் ஆல்ரெடி வீடியோவில் காட்டியிருப்பேன், அப்டேட்ஸ் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இதுபடி தான் இருக்குது. பேலன்ஸ் வந்து இவ்வளோ தான் இருக்குது, இவ்வளோ சீட்ஸ் ஃபில்லாக இருக்குது, இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது, இன்னைக்கு இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், தெளிவாக சொல்லியிருக்கிறோம், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் அடுத்த அப்டேட்டில் மீட் பண்ணலாம். Thank you.